யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது மூளாய் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய மு சிறிபானுசன் என்ற மாணவனே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இரண்டு மாணவர்கள் இன்றைய தினம் வகுப்பிற்காக மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது மறந்து போய் வீட்டில் விட்டு சென்ற பணத்தினை எடுப்பதற்காக திரும்பி வந்துள்ளனர். இதன்போது மாணவன் பயணித்த மோட்டார் சைக்கிள் சுழிபுரம் சந்தியில் வேக கட்டுப்பாட்டினை இழந்து மின்சார கம்பத்துடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது இரண்டு மாணவர்களும் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளை ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். மற்றைய மாணவன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை வட்டுக்கோட்டை போலீசார் மீட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த மாணவன் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியின் கணித பிரிவில் கல்வி கற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது மூளாய் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய மு சிறிபானுசன் என்ற மாணவனே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இரண்டு மாணவர்கள் இன்றைய தினம் வகுப்பிற்காக மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது மறந்து போய் வீட்டில் விட்டு சென்ற பணத்தினை எடுப்பதற்காக திரும்பி வந்துள்ளனர். இதன்போது மாணவன் பயணித்த மோட்டார் சைக்கிள் சுழிபுரம் சந்தியில் வேக கட்டுப்பாட்டினை இழந்து மின்சார கம்பத்துடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது இரண்டு மாணவர்களும் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளை ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். மற்றைய மாணவன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை வட்டுக்கோட்டை போலீசார் மீட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த மாணவன் சுழிபுரம் விக்டோரியா